அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஒரு கட்டத்திலையும் இப்போ 12 ராசிகள் இருக்குது. இப்போ மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் 12 ராசிகள். இந்த 12 கட்டங்களிலும் எந்தெந்த கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நீசம் பெறாங்கன்னு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ முதல் ராசி மேசம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், சனி நீசம். கருத்தில் கொள்ளுங்க. மேசத்தில் செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், சனி நீசம். ரெண்டாவது ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம். சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம், ராகு கேது நீசம். ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம், ராகு கேது நீசம். மூணாவது ராசி மிதுனம். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான் எல்லாமே அங்கே. அந்த இடத்துல அவர் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. வேற எந்த கிரகத்துக்கும் அதில் இடம் இல்லை. அது சிவபெருமான் வீடுன்றதுனால அது தனித்துவம் பெற்றது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அது சிவபெருமானுடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அதனாலேயே அந்த மிதுன ராசிக்கு மிக சிறப்பு. அதனால் அந்த இடத்துல புதன் ஒண்டி தான் ஆட்சி. கருத்தில் கொள்ளணும். நாலாவது ராசி பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தில் சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், செவ்வாய் நீசம். கருத்தில் கொள்ளுங்க. கடகத்தில் சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், செவ்வாய் நீசம். நாலாவது ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தில் சூரியன் ஒண்டி தான் ஆட்சி. ஏன்னா சிம்ம வீடு நெருப்பு குழம்புன்றதுனால வேற எந்த கிரகங்களும் அங்கே போய் உரிமை கொண்டாட முடியாது. அதனால் சூரிய பகவானே அந்த இடத்துல ஆட்சி செய்கிறாரு. கருத்தில் கொள்ளுங்க. வேற எந்த கிரகத்துக்கும் அந்த இடத்துல இடம் கிடையாது. கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாவது ராசி கன்னி ராசி. ஆறாவது ராசி கன்னி ராசி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் ஆட்சி, சுக்கிரன் நீசம். கருத்தில் கொள்ளுங்க. கன்னியில் புதன் உச்சம், அவருடைய ஆட்சி, சுக்கிரன் நீசம். அதுக்கு அடுத்த ராசி ஏழாவது ராசி துலாம்.
துலாவில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், சூரியன் நீசம். துலாமில் சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், சூரியன் நீசம் கருத்தில் கொள்ளணும். அதுக்கு அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, ராகு கேது உச்சம், சந்திரன் வந்து நீச்சம். விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, ராகு கேது உச்சம், சந்திரன் நீசம். அதுக்கு அடுத்த ராசி தனுசு ராசி. இதில் குரு பகவானே ஆட்சி செய்கிறாரு. வேற எந்த கிரகத்துக்கும் அந்த இடத்துல இடம் இல்லை, கருத்தில் கொள்ளணும். தனுசுல குரு தான் ஆட்சி, கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு அடுத்த ராசி மகரம். மகரத்தில் சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம், குரு நீசம். மகரத்தில் சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம், குரு நீசம் கருத்தில் கொள்ளணும். அதுக்கு அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி வீடு. அந்த இடத்துலையும் யாருக்கும் அதிகாரம் கிடையாது, கருத்தில் கொள்ளுங்க. சனி பகவான் கும்பத்தில் தனியாக ஆட்சியில் இருப்பார், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறணும். கடைசி ராசி மீனம். மீனத்தில் குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். மீனத்தில் குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். இது இந்த 12 ராசிகளிலையும் அதான் 12 கட்டத்திலையும் இந்தந்த நிலைப்படி தான் கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீச்சம் பெறுறாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நீங்களே உங்கள் கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டத்தில் எந்த கிரகம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீச்சம்னு பெற்றிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஜாதக கட்டத்தில் குறைந்தது 4 கிரகங்கள் இப்போ உச்சம் பெற்றிருக்குதுன்னா, 4 இல்லை 5 உச்சம் பெற்றிருக்குதுன்னா அவங்கள் நாட்டை ஆளக்கூடிய தன்மை கொண்டவங்க. நீங்கள் பல பேருடைய ஜாதக கட்டமைப்பை பார்த்தா உங்களுக்கே புரியும். அவங்க இதன் அடிப்படையிலேயே அவங்க ஆளும் தன்மை கொண்டவங்க, கருத்தில் கொள்ளணும். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் 3 கிரகங்கள் ஆட்சி பெற்று 2 கிரகங்கள் உச்சம் பெற்றாலும் அவங்க இந்த மந்திரியாகவும் கலெக்டராகவும் வரக்கூடிய தகுதி பெற்றவங்க. இது எல்லாம் இயற்கையினுடைய விதி. அவங்களுடைய பூர்வ கர்மா அடிப்படையிலேயே இந்த வசதியான, அதாவது அடக்கி ஆளும் தன்மை கொண்ட வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது. இது எல்லாருக்குமே பொருந்தும். அவங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா குறைந்து புண்ணியம் கூடக்குள்ள இந்த உலகம் இருக்கிறது மட்டும் மாறி மாறி யாராவது ஒருத்தவங்க பிறந்து ஆட்சி பண்ணி தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தின் அடிப்படையிலேயே இது அமையும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு தெரிவிப்பேன். நன்றி, வணக்கம்.